ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விலாகில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு விலாகில் யோக நரசிம்ம சுவாமி திருக்கோவிலையும் நம்ம பார்த்தோம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி நான்காவது திவ்ய தேசமாக இருக்குது. நம்ம யோக ஆஞ்சநேயரையும் யோக நரசிம்மரையும் சேர்த்து வழிபட்டால் தான் நமக்கு அறுபத்தி நான்காவது திவ்ய தேசம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகுது. நான்கு கரங்களோட யோக நிலையில் தியானத்தில் அமைஞ்சிருக்கிற மாதிரி காட்சி கொடுக்குற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரே தலம் இந்த தலம் மட்டும்தான். நம்ம அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சோளிங்கர் கோவிலேருந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா நமக்கு ஆட்டோவில் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம அதை கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த கோவிலுக்கு வந்துடலாம். இங்கே குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஏதாவது ஃபுட் எடுத்துகிட்டு வந்தோம்னா போடலாம். அதுவும் இல்லாமல் இங்கே கீழே ஸ்டிக்கு, ஏன்னா ரொம்ப இல்லைன்னா நம்ம உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடுது. அதுக்காக கீழே ஸ்டிக்கும் வைக்கிறாங்க. தேவைப்படுறவங்க அங்கே வாங்கிக்கலாம். கோவில் மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் மேலேயே விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் நம்ம எப்போ நம்ம ஐம்பது ஐம்பது படி நமக்கு பூர்த்தியாக பூர்த்தியாக ஐம்பதாவது படி நூறாவது படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை படி இன்னும் ஏறணும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் நானூற்றி ஆறு படிக்கட்டுகள் அமைஞ்ச நிலையில் இருக்குது. ஸ்லைடாக தான் இருக்குது. நம்ம ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கால் வலிக்கலை. ஓரளவு நம்ம நின்று நின்று நம்ம ஏறினோம்னாலே நம்மளால் ஏற முடியும். முந்நூற்றி ஐம்பது அடி உயர மலையில் நமக்கு ஆஞ்சநேயர் காட்சி கொடுக்குறாரு. இந்த ஆஞ்சநேயரின் சிறப்பு அப்படின்னா நரசிம்ம அவதார காட்சியை கண்டு பெருமாள் வந்து நம்ம லட்சுமி நரசிம்ம அவதாரம்னு நம்ம ஃபஸ்ட்டு விலாகில் நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அதோட கண்டினியூவேஷன் தான் இந்த விலாகு. அந்த அவதாரத்தை காட்சியை கண்டு ஆஞ்சநேயர் ரொம்பவே மகிழ்ந்து இங்கே வந்து தியான நிலையில் அமர்ந்ததாகவும் நமக்கு கோவில் புராணம் சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஆஞ்சநேயர் தியான கோலத்தில் நான்கு கரங்களோட நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு கரத்தில் சங்கோடையும் இன்னொரு கரத்தில் சக்கரத்தோட மற்ற இரண்டு கைகளில் ஜபமாலை ஏந்தி தியானம் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்காங்க. நம்ம ஆஞ்சநேயர் கோவிலிருந்து சோளிங்கரில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமியும் நம்மளால் தரிசிக்க முடியும். லட்சுமி நரசிம்ம சுவாமி கிழக்கு நோக்கி அமர்ந்த முகத்தோட இருக்கிறாரு. இங்கே உள்ள ஆஞ்சநேயர் மேற்கு நோக்கி அமர்ந்த முகத்தோட, அதாவது வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமுமாக நமக்கு காட்சி கொடுக்கறதுனால நம்மளால் இந்த கோவிலிருந்து நம்ம சோளிங்கரை தரிசிக்க முடியும். இதுதான் அந்த சோளிங்கரோட கோவில். நம்ம இப்போ ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். இங்கேருந்து அங்கே நம்மளால் ஃபுல் வியூவையும் நம்ம பார்க்கும்போது ரொம்பவுமே ஒரு அழகான ஒரு தோற்றத்தோடு அமைச்சிருக்காங்க. நம்ம மேக்ஸிமம் இப்போ இது முந்நூறாவது படிக்கட்டில் நம்ம இருக்கோம். இந்த கோவிலுடைய மொத்த படிகள் கட்டுனா நானூற்றி ஆறா படிக்கட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் நம்ம வந்துட்டோம், நெருங்கிட்டோம். இங்கேருந்து மொத்தம் நம்ம ஏறிட்டோம் அப்படின்னா நம்ம கோவிலை நம்ம ரீச் பண்ணிடலாம். இங்கேயும் மூன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பெற்ற தலமாகவும் இந்த தலம் அமைச்சிருக்காங்க. நம்ம இப்போ கோவில் உட்பிரகாரத்துக்கு நம்ம போகலாம். இந்த கோவிலில் முழுமையாக பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்ட பகுதியாக இருக்குது. இங்கே நம்ம அதுக்கும் இல்லாமல் தண்ணி எல்லாமே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க நம்ம அங்கேயுமே நம்ம பிடிச்சிக்கலாம். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம்னா காலை எட்டரை மணிலேருந்து ஆறு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கு. மலையில் இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு கோவிலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதனால இந்த கோவில் நீங்கள் பார்க்க போகிறவங்க மார்னிங் டயத்துலேயே போயிடுறது ரொம்பவே நல்லது.
இங்கே மேல் நோக்கி ஆஞ்சநேயர் யோக வடிவில் இருக்கிறாரு. அதே கீழ்ப்புறத்தில் ராமர் சன்னதியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு யாரை வழிபடுறோம்னா யோக ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு அதற்கு கீழ்ப்புறத்தில் அமைக்கிற இதுலேயும் நம்ம படிக்கட்டில் தான் இறங்கி வர மாதிரி இருக்குது. அங்கே தான் ராமர் சன்னதி இருக்குது. அங்கே படுத்த நிலையில் ஆதிசேஷன் மேலே படுத்த நிலையில் பெருமாள் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அதற்கு பக்கத்துலேயே பிரம்ம தீர்த்தம் அமைச்சிருக்காங்க. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ மீன்கள் வந்து இருக்குது. நம்ம ஃபுட்டு எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம போடலாம். இந்த குளத்தில் நீராடி நம்ம பெருமாளை வழிபட்டோம்னா நம்ம நினைத்த காரியம் நிறைவேறும்.
செத்துல உயிரோட இருக்குப்பா.
அதே போல் குழந்தை பேறு பாக்கியம் வேணுங்கிறவங்க இந்த குளத்தில் நம்ம நீராடணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை பெருமாள் நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது.
ம், நிறைய இருக்கு.
இங்கே உள்ள ஆஞ்சநேயர் அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆஞ்சநேயராக இருக்காங்க. ஏன்னா இதுவரையும் நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் வேறு எங்கேயுமே இல்லாத நான்கு கரங்களோட நம்ம ஆஞ்சநேயர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இங்கேருந்து நம்ம அடுத்த திவ்ய தேசத்தையும் நம்ம பார்க்க போகிறோம்.
மீராம்மா.
அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் உள்ள மொத்தம் ஏழு திவ்ய தேசங்களையும் அப்போ தான் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க முடியும். Okay friends, thank you for வாட்சிங்.